ஓம் சாய்ராம். இந்த பதிவில் ஸ்தவனமஞ்சரி என்பதன் பொருள் விளக்கம், இந்நூலுக்கு என்ன ஏற்றம் ஆகியவற்றை காணலாம். ஸ்தவனம் என்றால் போற்றி புகழ்தல் என்று பொருள்படும். இது நவவித பக்தியில் கீர்த்தனம் என்பதை குறிக்கும் மராத்திய சொல்லாகும். இங்கு துதி என்ற பொருளில் தாஸ்கனு மகராஜால் பயன்படுத்தப்பட்டுள்ளது. பாபாவின் புகழ் பாடப்படாவிட்டால் கேட்பதற்கு வாய்ப்பில்லை அல்லவா? அந்த வகையில் கீர்த்தனம் இன்றி ஸ்ரவணம் கிடையாது. அவை இரண்டும் ஒட்டி பிறந்த இரட்டைகள் என்று சொல்லலாம். ஏனெனில் ஒன்றில்லாமல் மற்றொன்று இருக்காது. அதாவது நம் பாபா குறிப்பிடும் நம்பிக்கையும் பொறுமையும் போன்று ஒன்றில்லாது மற்றொன்று இருக்கவே இயலாது. சரி, மஞ்சரி என்ற மராத்திய சொல்லுக்கு என்ன பொருள்? அதற்கு பல பொருட்கள் கூறப்படுகின்றன. குறிப்பாக முகிழ்தல், பூங்கொத்து ஆகிய பொருட்களில் தாஸ்கனு மகராஜ் இப்பெயரை சூட்டியுள்ளார். எனவே ஸ்தவன மஞ்சரி என்பதற்கு துதி பூங்கொத்து அல்லது துதி மாலை என்று பொருள் கொள்ளலாம். அதாவது மலர்கள் பொருத்தமான வரிசையில் தொடுக்கப்பட்டாலே அழகான மலர் மாலையாக மிளிரும் அல்லவா? அதை போல வார்த்தைகள் பொருத்தமான வரிசையில் தொடரும்படி தொகுக்கப்பட்டாலே அழகிய துதி மாலையாக விளங்கும். இங்கு தாஸ்கனு நமக்காக பாபாவின் மீது அழகான துதி மாலையாக தொகுத்து அளித்துள்ளார். எத்தனையோ நூல்கள் இருக்க இந்த ஸ்ரீ சாயி ஸ்தவன மஞ்சரிக்கு அப்படி என்ன ஏற்றம்? அதன் பெருமையை நான்கு அம்சங்களாக நம்மால் காண முடிகிறது. முதலாவதாக, இது ஸ்ரீ சாயிபாபா பூத உடலுடன் இருந்தபோதே ஸ்ரீ தாஸ்கனு மகராஜால் எழுதப்பட்டு ஒன்பது ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு அன்று முடிக்கப்பட்டு பாபாவின் சாநித்தியத்தில் அவர் முன்னிலையில் பாடி காண்பிக்கப்பட்டது. அப்போது அதை மிகுந்த கவனத்துடன் சிரித்துக்கொண்டே கேட்டருளிய பாபா இதை தாரண ஸ்தவனம் என்று, அதாவது சரண் புகுந்தவர்களை காக்கும் துதி இது என்று ஆசி புரிந்தருளினார். இது முதலாவது பெருமை. இரண்டாவதாக, இந்நிகழ்விற்கு பின் முப்பத்தி ஏழு தினங்களிலேயே, அதாவது பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அன்று ஸ்ரீ சாய்பாபா தம் பூத உடலை துறந்தார். ஆக பாபா தம் சித்தப்படி ஸ்ரீ தாஸ்கனு மகராஜை கருவியாக கொண்டு இந்த நூலை சாயியே இயற்றி அருளினார் என்று கருதப்படுகிறது. மூன்றாவதாக, பாபாவின் காலத்திலேயே இயற்றப்பட்ட பாபாவின் புகழை பாடக்கூடிய சாயிநாத் பஜன்மாலா, சந்த் கதாமிருதம், பக்த லீலாமிருதம், போன்ற பல நூல்கள் இருந்தபோதும் இந்த நூல் மட்டுமே பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரே பாராயண நூலாக அமைந்துள்ளது. நான்காவது பெருமை என்னவென்றால், இந்நூலின் பாராயண பலன்களில் அனைத்து லௌகீக ஆன்மீக நன்மைகளும் கிடைக்கும் என்று தாஸ்கனு மகராஜ் பாபாவின் பெயரால் ஆணையிட்டு உறுதியளிக்கிறார். அதன்படி பலரும் பாராயண பலன்களை இன்றளவும் அனுபவித்து வருகின்றனர். உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், நன்கு படித்தும் வேலையில்லாத ஒரு நபர் மிகுந்த பக்தி சிரத்தையுடன் இந்த நூலை நாற்பது நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்தபின் ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தின் கண்ட்ரி ஹெட்டாக இந்தியாவிற்கே ஒரு தலைமை ஏற்கக்கூடிய பொறுப்பில் நேரடியாக நியமிக்கப்பட்ட அதிசயம் நடந்தேறியது. எனவே நாற்பத்தெட்டு நாட்கள் பாராயணம் செய்தால் நிச்சயமாக வேண்டியது கிடைக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. எனவே தினம்தோறும் ஒரு ஓவியாக நம் குழுவில் சிறிய ஒலிக்கோப்புகளாக பகிரப்படுகிறது. ஆங்காங்கே தேவைப்படும் இடங்களில் நம் சிற்றறிவுக்கு எட்டியவரை விளக்கங்கள் தரப்படுகின்றன. இதற்கு கருவியாக்கியமைக்காக ஸ்ரீ சாயிநாதரின் பாத கமலங்களில் தஞ்சமடைகிறேன். ஜெய் சாய்ராம்.
हे सर्वाधारा मयुरेश्वरा सर्वसाक्षी गौरीकुमारा, हे अचिन्त्या लंबोदरा पाहि मां श्रीगणपते।
இந்த ஓவியின் பொருளாவது, ஓ மயூரேஸ்வரா, அனைத்திற்கும் சாட்சியாகவும் மூல ஆதாரமாகவும் விளங்கும் முழுமுதற் பொருளே, அன்னை கௌரி தேவியின் தலைமகனே, எண்ணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரே, பெருத்த வயிறுடைய ஸ்ரீ கணநாதா, எம்மை காப்பாற்றி அருள்வீராக. இங்கு மயூரேஸ்வரா என்பதற்கு விநாயக பெருமான் என்று பொருள். பொதுவாக மயில் வாகனன் என்ற பொருள்படும் இத்திருநாமம் முருகப்பெருமானை குறிப்பிடுவது அல்ல. மராட்டியத்தில் மயில் வாகனன் என்று விநாயகரே அழைக்கப்படுகிறார். நம் தமிழ்நாட்டில் எப்படி முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடுகள் பிரபலமோ, அப்படி மராட்டியத்தில் அஷ்டவிநாயக் என்று எட்டு திருத்தலங்கள் விநாயக பெருமானுக்கு மிக பிரபலம். அவற்றில் ஒன்று மோர்காவ் என்ற தலத்தில் எழுந்தருளியுள்ள மோரேஸ்வர் கணபதி என்பதாகும். இங்கு மோர் என்றால் மராத்தியில் மயில் என்று பொருள். எனவே மயூரேஸ்வர், மோரேஸ்வர் ஆகிய திருநாமங்கள் விநாயக பெருமானுக்கு பிரசித்தமாக கருதப்பட்டு மகாராஷ்டிர மாநிலத்தில் பலருக்கு பெயராக அமைந்துள்ளது. பாபாவின் தீவிர பக்தர்களில் ஒருவர் மொரேஸ்வர் டபிள்யூ பிரதான் என்பது குறிப்பிடத்தக்கது. மயில்வாகனன் என்ற இத்திருநாமத்தின் சிறப்பை பற்றி திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் விளக்கியது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதன்படி முருகப்பெருமானுக்கு சிறப்பு சேர்ப்பவையாக சேவலும் மயிலும் விளங்குகின்றன. சேவல் ஒளியைக் கண்டு கூவக்கூடியது, மயிலோ இருளைக் கண்டு அகவக்கூடியது. ஞான வடிவினன் என்று இத்திருநாமம் உணர்த்துகிறது. அதாவது ஒன்று பூரணத்துவம், அதை மயில் குறிக்கிறது. மற்றொன்று சூன்யம், அதை சேவல் குறிக்கின்றது. சூன்யமாகிய மயிலை அடக்கி சேவலை வெற்றி கொடியாக முருகப்பெருமான் ஆக்கிக்கொண்டு அத்தகைய சூன்யமான மயில் மீது அமர்ந்து அஞ்ஞான இருள் நீக்கி ஆன்மாக்களை விடுவிக்கும் ஞான வடிவினனாக திகழ்வதை இத்திருநாமம் விளக்குகிறது. அதே போல இங்கு விநாயக பெருமான் ஞான வடிவினனாக விளங்குகின்றார் என்ற பொருளில் இங்கு மயூரேஸ்வரா என்று அழைக்கப்படுகின்றார். முதலாவதான இந்த ஓவியிலும் அடுத்த ஓவியிலும் தாஸ்கனு மகராஜ் மராத்திய பாரம்பரியப்படி விநாயக பெருமானை வழிபடுகின்றார். ஜெய் சாய்ராம்.